Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்திலே ஆன்மாவின் ஆகாரமாக இந்த ஒரு வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கு ஆதாரமாக நீதிமொழி 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பிப்பதை அறியாயே. நான் சொன்னேன் இல்லையா, நான் என்கிற வார்த்தை கர்த்தருக்குரியதுதான். அதை நம்ம நமக்கு சொந்தமாக்க முடியாது. சொந்தமாக்குனா நம்ம சாத்தானுடைய கூட்டாளியாக பெருமைக்காரர்களாய் மாறிவிடுவோம். அதே மாதிரி நாளைய தினமும் நமக்குரியது அல்லன்னு ஆண்டவர் சொல்றாரு. நாளைய தினம் நமக்குரியது அல்ல. நம்ம நாளைய தினத்து மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில நிறைய வருஷத்துக்குரிய கற்பனை நமக்கு இருக்கும். நம்ம பிள்ளைகள் இப்படியெல்லாம் உயர்த்தப்படணும், இப்படியெல்லாம் வைக்கணுங்க நிறைய ஆசைகள், நல்ல அநேக கனவுகள், கற்பனைகள். இது நல்ல ஆசைகள், தவறில்லை. என்னதான் ஆசை இருந்தாலும், கற்பனைகள் இருந்தாலும், எண்ணங்கள் இருந்தாலும், அந்த எண்ணங்களை சித்திக்கப்படுகிற கர்த்தர் தான். நம்முடைய உள்ளத்தின் எண்ணங்கள் அநேகமாயிருக்கலாம், ஆனா காரிய சித்தி கர்த்தரால் தான் வரும். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன் நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பிப்பது அறியாயேன்னா, நாளைக்கு நீங்களும் நானும் இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிறது நம்ம கையில இல்லை. அதான் அர்த்தம். ராத்திரி படுத்து காலையில கண் விழிக்கிறது ஆண்டவர் போட்ட கிருபை. அவருடைய கிருபையினால் தான் ஒரு நாளை நாம் காண்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேருக்கு நான் பார்க்கிறேன், ராத்திரி இருந்தவங்க காலை பார்த்தா கண்ணீர் அஞ்சலி வருந்துகிறோம். உனக்கு ராத்திரி என்ன நடந்தது? கொஞ்சம் மூச்சு திணறல் அல்லது கொஞ்சம் ஒரு இருதயத்தை ஒரு சின்ன பெயின் வந்தது. அப்புறம் நாங்கள் அப்படி இப்படி டக்குன்னு பார்த்தா 5 நிமிஷத்துல முடிஞ்சு போச்சு. இந்த நிலைமை நமக்கு வரலாம், அநேகருக்கு இதே சூழ்நிலை நமக்கு வரலாம். ஆனா இந்த நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டக்கூடாதுங்கிறத யாக்கோபு தன் நிருபத்துல சொல்றாரு. நான் நாளைக்கு இந்த பட்டணத்திற்கு போய் நான் ஒரு வருஷம் அங்க போய் தங்கியிருந்து நான் வியாபாரம் பண்ணி நான் பொருளை சம்பாதித்து வருவேன் அப்படின்லாம் நீ சொல்லாதீங்க. ஏன்னா நாளை தினம் நம்முடையது அல்ல. அப்ப என்ன சொல்லணுமா? கர்த்தருக்கு சித்தமானால் நான் உயிரோடு இருந்தால் அப்படின்னு சொல்லணுமா? நாளைக்கு வரக்கூடிய காலங்களை குறித்து நம்ம பேசும்போது பார்க்கலாங்க, கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு உயிரோடு இருந்தால் நம்ம சந்திப்போம், கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம உயிரோடு இருந்தால் இந்த காரியத்தை நம்ம செய்வோம், அப்படிதான் நம்ம சொல்லணும்னு வேத புத்தகத்தில் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். நாளை தினம் நம்முடையதல்ல. அதனால கொடுக்கப்பட்ட இந்த காலங்கள், இந்த பிரசன்ட்ல கொடுக்கப்பட்ட நம்முடைய காலங்கள் கர்த்தர் தம்முடைய கையில் வைத்திருக்கிறார். கொடுக்கப்பட்ட காலத்தை நம்ம கர்த்தருக்கு மகிமையாக, அவருடைய நாமத்திற்கு புகழ்ச்சியாக, கீர்த்தியாக, அவருடைய நாமத்திற்கு சாட்சியாக கர்த்தருக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோமே ஆனால் அதுதான் பாக்கியம். சரிதானா? ஆனால் இந்த நாளை தினம் என்பதும் நமக்குரியதில்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாமல் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலங்களை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி அந்த நாளை கர்த்தர் கொடுத்த கிருபை நாள் என்று அறிந்து எங்கள் வாழ்க்கை வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.